தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Mahavishnu Narasimha அவதாரத்தின் பொழுது இரணியனை கொன்ற பாவத்தை போக்கிக் கொள்ள வந்து வழிபட்ட தலமாகிய கருப்பத்தூர் நரசிம்மபுரீஸ்வரர் திருக்கோவிலின் தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இரணியன் ஒரு அசுரகுல அரசன். மகாவிஷ்ணுவை தன் பகைவனாக கருதியவன். பதினான்கு உலகங்களிலும் தன் ஆட்சியை செலுத்தி வந்தான் அவன். பிரம்ம விஷ்ணுவாதி தேவதைகளும் எட்டு திக் பாலகர்களும் வசிட்டர் முதலிய முனிவர்களும் இரணியனுடைய சொல்படி கேட்டு நடந்தார்கள். அதாவது அவ்வாறு நடக்க வேண்டிய கட்டாயத்திற்கு ஆட்பட்டிருந்தார்கள். அவனுடைய குலகுரு சுக்கராச்சாரியாருடைய ஆணைப்படி சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தான் இரணியன். அதாவது தேவர்கள், மனிதர்கள், மிருகங்கள், பறவைகளாலும் எந்த ஒரு ஆயுதங்களாலும் வீட்டின் உள்ளும் வெளியிலும் பூமியிலும் ஆகாயத்திலும் இரவிலும் பகலிலும் தனக்கு மரணம் உண்டாகாதபடி சிவபெருமானிடம் வரத்தை பெற்றுக் கொள்கிறான். அந்த வரத்தின்படி அவனது அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இரணியனின் மகன் பிரகலாதன். அவன் கல்வி கற்கத் தொடங்குகிறான். இரணியாய நம என்று சொல்லும்படி ஆசான் சுக்கராச்சாரியார் சொல்லிக் கொடுக்க அவன் மறுக்கிறான். அதாவது ஸ்ரீமன் நாராயணனே வணங்கத்தக்கவர், அவர் பெயரை மட்டுமே நான் சொல்வேன் என்று பிரகலாதன் கூற இரணியனுக்கு கோபம் தலைக்கேறியது. உன் வீம்பு அளவுக்கு அதிகமாக வளர்கிறது. நீ கூறும் உன் விஷ்ணு எங்கிருக்கிறார்? இதோ இந்த தூணில் உன் விஷ்ணு இருக்கிறாரா என்று இரணியன் கேட்க அருகே இருந்த ஒரு தூணை காட்ட, இருப்பார், நிச்சயம் இருப்பார் தந்தையே என்று பிரகலாதன் கூற கோபம் தலைக்கேறிய இரணியன் எதிரே இருந்த தூணை எட்டி உதைக்கிறான் தம் கால்களால். உடனே ஆயிரம் சிங்கங்கள் முழங்கியது போல ஒரு ஓசை கேட்டது. தூண் இரண்டாக பிளந்தது. கண்களில் தீப்பொறி பறக்க சிங்க முகத்துடன் கழுத்துக்கு கீழே மனித வடிவத்துடனும் நீண்ட வாளுடனும் கூரிய பற்களும் வளைந்த நகத்துடனும் நரசிம்மமூர்த்தியாக மகாவிஷ்ணு தோன்றினார். இரணியனின் மார்பில் அறைந்தார். பூமியில் தூக்கி அடித்தார். அவனை தன் மடியில் கிடத்தி நகங்களால் அவனுடைய வயிற்றை கிழித்தார். அவனது இரத்தத்தை குடித்து குடலை மாலையாக அணிந்து கொண்டார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த தேவர்கள் பூமாரி பொழிந்தார்கள். நரசிம்மமூர்த்தி அடக்க முடியாத சினத்தில் இருப்பதைக் கண்ட லட்சுமி பஞ்ச சுத்தி செய்து பூஜை செய்தாள். சினம் குறைந்தது. மனம் மகிழ்ந்த நரசிம்மமூர்த்தி லட்சுமியை தன் மடி மீது இருத்தி மகிழ்ந்தார். பிரகலாதன் நடுக்கம் நீங்கி நரசிம்மரை வணங்கினான். தேவர்கள் நரசிம்மமூர்த்தியை நோக்கி, எம்பெருமானே, தூய்மை உடையவரால் தான் பிறர் பாவங்களை போக்க முடியும். தாங்கள் இரணியனை கொன்றதால் பிரம்மஹத்தி தோஷம் பிடித்தவராக இருக்கிறீர்கள். எனவே அகண்ட காவிரியின் தென்பாகத்தில் மேற்கு முகமாக கோவில் கொண்டிருக்கும் பச்சாதபேஸ்வரரை பூஜித்தால் தங்களுடைய பாவங்கள் விலகும் என்று கூறுகிறார்கள். தேவர்கள் சொன்னபடியே நரசிம்மமூர்த்தி லட்சுமி தேவியுடன் பிரகலாதனுடன் பச்சாதபேஸ்வரர் எழுந்தருளியுள்ள கருப்பத்தூர் வந்து அடைகிறார்.
அங்குள்ள ஆலயத்தில் அருள்பாலிக்கும் பச்சாதாபேஸ்வரரை இறைவி சுகந்த குந்தலாம்பிகையை வணங்கி பூஜிக்கிறார். சிவபெருமான் நரசிம்மரை பார்த்து இரணிய வதம் செய்ததால் ஏற்பட்ட இரத்தக்கரை பாவம் இரண்டுமே நீங்க பெற வேண்டும் என்று நந்தியின் காது வழியாக நீ போய் சொல், அவைகள் நீங்கி நீ நலம் பெறுவாய் என்று கூறுகிறார். அதன்படியே அங்கிருக்கும் நந்தியின் காதில் நரசிம்மர் கூறுகிறார். அப்பொழுது சிவபெருமான் கங்கையின் நீரை நந்தியின் காது வழியே செலுத்தி நரசிம்மரின் பாவம் இரத்தக்கரை ஆகிய இரண்டையும் நீங்கச் செய்கிறார். அதன் பிறகு கங்கை நீர் இரத்தக்கரை எல்லாம் அருகே உள்ள அகன்ற காவிரியில் கலந்தது. அதில் நரசிம்மரும் லட்சுமியும் நீராடி பாவ விமோசனம் பெற்றார்கள். நரசிம்மமூர்த்திக்கு பாவ விமோசனம் அளித்த பச்சாதாபேஸ்வரராகிய சிவபெருமான் அருள்பாலிக்கும் இந்த ஆலயம் கருப்பத்தூரில் தான் அமைந்துள்ளது. ஆலயம் மேற்கு திசை நோக்கி அமைந்துள்ளது. முகப்பில் மூன்று நிலை ராஜகோபுரம். அதை தாண்டியதும் நுழைவு வாயில், அதனை கடந்து அகன்ற வெளிப்பிரகாரம், அதற்கடுத்தது சிறப்பு மண்டபம், பலிபீடம். இவற்றையெல்லாம் கடந்து சென்றால் நந்தியம்பெருமான் வீற்றிருக்கிறார். இவர் காதில் ஒரு பெரிய துவாரம் இருக்கிறது. மண்டபத்தின் இடதுபுறம் இறைவியின் தனி சன்னதி அமைந்துள்ளது. அன்னைக்கு நான்கு திருக்கரங்கள். மேலிரு கரங்களில் மலர்களையும் கீழிரு கரங்களில் அபய வரத அஸ்த முத்திரைகளுடனும் அன்னை நின்ற திருக்கோலத்தில் புன்னகை தவழ அருள்பாலிக்கும் அழகே தனி அழகு. மண்டபத்தின் வடகிழக்கு மூலையில் நவகிரக நாயகர்கள் அருள்பாலிக்கிறார்கள். அடுத்துள்ள மகா மண்டப நுழைவு வாயிலில் இடதுபுறம் சண்டி துவார பாலகரும் வலதுபுறம் முண்டி துவார பாலகரும் வீற்றிருக்க, மண்டபத்தின் உள்ளே இடதுபுறம் மீனாட்சி சுந்தரேஸ்வரரும் அஷ்ட பைரவரும் அருள்பாலிக்கிறார்கள். அதற்கு அடுத்துள்ள கருவறையில் இறைவன் சிம்மபுரீஸ்வரர் லிங்க திருமேனியில் மேற்கு திசை நோக்கி அருள்பாலிக்கிறார். கருவறையில் இறைவனுக்கு பின்புறம் உள்ள சுவற்றில் நரசிம்மமூர்த்தியின் திருவுருவம் தனியாக காட்சி தருவது இந்த தலத்தின் தல வரலாற்றை பெருமை சேர்ப்பதாக அமைந்திருக்கிறது. ஆலயத்தின் பிரகாரத்தின் வடக்கு திசையில் மகாலட்சுமியின் தனி சன்னதி அமைந்துள்ளது. சிவாலயத்தில் மகாலட்சுமியின் தனி சன்னதி இருப்பது ஒரு அபூர்வமான அமைப்புதானே. கணவருக்கு பாவம் தீர அருள் புரிந்த ஆலயத்தில் அன்னை மகாலட்சுமி தங்கி அருள்பாலிப்பதில் வியப்பொன்றும் இல்லைதானே. வடக்கு பிரகாரத்தில் சண்டிகேஸ்வரர் சன்னதியும் தெற்கு பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்தியின் தனி சன்னதியும் அமைந்துள்ளது. நரசிம்மமூர்த்தியும் லட்சுமி தேவியும் இத்தல இறைவியை ஆராதனை செய்து வணங்கிய பொழுது அவர்கள் கையில் கொண்டு வந்த பூ பந்து மஞ்சள் கிழங்குகளாக மாறியிருக்கிறது. எனவே இன்றும் பூசு மஞ்சளை அரைத்து அதை அம்மனின் கழுத்தில் சாத்துகிறார்கள் பக்தர்கள். மேலும் பக்தர்களுக்கு அதையே பிரசாதமாகவும் வழங்கப்படுகிறது. குழந்தை வரம் வேண்டி வரும் பெண்களுக்கும் பிற மகளிருக்கும் உருண்டை மஞ்சளை பிரசாதமாக இங்கு கொடுக்கிறார்கள். அவர்கள் அதை அரைத்து பூசி குளிக்க வேண்டும். அவர்களுக்கு குழந்தை பேறு நிச்சயம் கிடைக்கிறது. அதன் பிறகு மீண்டும் இந்த ஆலயத்திற்கு ஏராளமான மஞ்சள்களை வாங்கி வந்து காணிக்கையாக செலுத்துகிறார்கள் குழந்தை பேறு பெற்ற பக்தர்கள். அதே போல பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர அம்மனுக்கு தாலி வாங்கி சாத்துகிறார்கள். விரைவில் அவர்கள் இணைவது உண்மை என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள்.
பங்குனி அன்று கொடியேற்றத்துடன் பதினோரு நாட்கள் பெரிய திருவிழா இங்கு வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. ஆடி வெள்ளிகள் மற்றும் தை வெள்ளிகள், கிருத்திகை, பொங்கல், தமிழ் வருடப்பிறப்பு போன்ற நாட்களில் இறைவனுக்கும் இறைவிக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் இங்கு நடைபெறுகிறது. குறிப்பாக ஐப்பசி மாத பௌர்ணமியில் இறைவனுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறுகிறது. நிறைய பக்தர்கள் இதில் கலந்து கொள்கிறார்கள். ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தில் தினசரி நான்கு கால பூஜைகள் நடைபெறுகிறது. இந்த ஆலயத்தின் தலவிருட்சம் வில்வ மரம். தினசரி காலை ஏழு மணி முதல் பதினோரு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் ஆலயத்தின் நடை திறக்கப்பட்டிருக்கும். நரசிம்மருக்கு அவருடைய பாவம் விலக அருள்பாலித்த இத்தலத்து இறைவனும் இறைவியும் தன்னை நாடும் பக்தர்களின் பாவத்தையும் களைகிறார்கள் என்றும் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர அருள் புரிகிறார்கள் என்றும் நம்புவது நிஜமே. கரூர் மாவட்டம் திருச்சியிலிருந்து கரூர் செல்லும் நெடுஞ்சாலையில் குளித்தலையிலிருந்து சரியாக ஆறாவது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது கருப்பத்தூர் என்கிற தலம். குளித்தலையிலிருந்து நகர பேருந்துகளும் கரூரிலிருந்து குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் பேருந்துகளும் இயக்கப்படுகிறது. இந்த ஆலயத்திற்கு செல்ல விரும்பும் பக்தர்கள் குளித்தலை வந்து அங்கிருந்து நகர பேருந்து அல்லது ஷேர் ஆட்டோ மூலம் ஆலயத்தை அடையலாம். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.